ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன விலாகோட கண்டினியூஷன் தான் இது. இன்னைக்கு ஸ்கூல் போனதால ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பேக் பண்ணல, வீட்டுக்கு வந்து தான் சமைச்சேன். இந்த பப்பாளிக்காயெல்லாம் எங்க வீட்டு பப்பாளி மரம் முறிஞ்சு விழுந்தாலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா இதுல அவ்வளவு சத்து இருக்கு. இதோட தோலை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி கிரேட்டர்ல போட்டு முட்டைக்கோஸ் மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூட ஒரு வெங்காயம் சாப் பண்ணிக்கோங்க. ஒரு பேன்ல ஆயில் விட்டு கடுகு, வத்தல் மிளகு, கருவேப்பிலை தாளிச்சு கூட சாப் பண்ண வெங்காயம், அப்புறமா கிரேட் பண்ண பப்பாளி காயையும் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சு மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் விட்டுடுங்க. அதுக்குள்ளாடி ஒரு மிக்சி ஜார்ல அரை கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் வெட்டி சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வத்தல் மிளகாய், ரெண்டு பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து கொரகொரப்பா அரைச்செடுத்து இதுல சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததும் இறக்கிக்கோங்க. ரசம் வைக்கிறதுக்காக கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வத்தல் மிளகு தாளிச்சு அரைச்ச ரசப்பொடியையும் கொட்டி புளியும் ஊற்றி தேவையான அளவு தண்ணீரும் உப்பும் சேர்த்து லாஸ்டா மல்லி இலையும் தூவி கொதி வந்ததும் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்ததா இறால் ரோஸ்ட்டும் வச்சாச்சு. அப்படி இன்னைக்கு சமையல் இறால் ரோஸ்ட், ரசம், சோறு, அடுத்தது pappali koottu எல்லாம் வச்சு நல்லபடியா சாப்பிட்டாச்சு. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.